அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil questions தாங்க பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி எட்டாவது கொஸ்டின் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் சொற்பொருள், நூல் ஆசிரியர், அந்த சிறப்பு பெயர்கள் அதெல்லாம் சார்ந்தா நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் சே நம்ம சேனலுக்காரன் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்திருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா தூது தான் பார்த்துருந்தோம். அதில் அழகர் கிள்ளை வீடு தூதுவில் பலபட்டை சொக்கநாத பிள்ளை தூது விடுவதாக அமைவது எது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து வந்துட்டு இருக்கும். அழகர் கிள்ளை வீடு தூது. ஓகேங்களா? அப்போ கிள்ளைன்னா என்னதுங்க? கிளியை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் கிள்ளை. ஓகேங்களா? அப்போ அழகர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த திருமாலிருஞ்சோலை மேலே இருக்கக்கூடிய அந்த அழகர் எடுத்து என்ன பண்ணுறாரு, ஒத்த கிளியை வந்து தூது விடுற போல பாடப்பட்ட பாடம் தான் அழகர் கிள்ளை விடு தூது. ஓகேங்களா? ஸோ இது கிளியராக இருக்கும். இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ எப்பவும் போல் டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரோ ஒரு சிலர் மட்டும் அவங்களோட மார்க்கை வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா சொல்கிற வார்த்தைக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் அவங்களோட மார்க்கை சொல்கிறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ மற்றவங்க வந்து மார்க்கை சொல்ல மாட்டேங்க, அது என்ன ரீசன்னு தெரியல. ஸோ அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க, உங்களோட மார்க்கையும் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்க. சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ நூல் நூலாசிரியரில் தான் பொருந்தா இணை எதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நாலு ஆப்ஷன் வியூ ஆகிட்டு இருக்கும். இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சூப்பர், நான் ஒன்று ஒன்றா சொல்லணும் பாருங்க. நெஞ்சு விடு தூது, நெஞ்சு விடு தூது எழுதியவர் உமாபதி சிவாச்சாரியார். ஆமாங்க. ஸோ உமாபதி சிவாச்சாரியார் தான் நெஞ்சு விடு தூது எழுதியிருப்பார். கரெக்டு தான். எலிவிருத்தம், எலிவிருத்தம் என நூல் எழுதியவர் திருத்தக்க தேவர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ சீவக சிந்தாமணி அதனோட முன்னோட்டமாக பாடிய பாடல் தான் நரிவிருத்தம். அப்புறம் எலிவிருத்தம். இந்த பாடலை பாடியவர் யாருன்னா திருத்தக்க தேவர் தான் பாடியிருப்பார். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? டம்பாச்சாரி விலாசம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். தவறுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போங்க சி தான் தவறாக இருக்குது. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் சி. யாரெல்லாம் சி கெஸ் பண்ணிக்கிறீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா டம்பாச்சாரி விலாசம் யார் எழுதியிருப்பாருன்னா காசி விஸ்வநாதன். யாருங்க? டம்பாச்சாரி விலாசம் வந்து காசி விஸ்வநாதன் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கட தந்தாதி. திருவேங்கட தந்தாதி அப்படின்ற நூலை எழுதுன்னு தான் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். டம்பாச்சாரி விலாசம் அப்படின்ற நூலை எழுதுந்து காசி விஸ்வநாதன். ஓகேங்களா? ராவண காவியம் புலவர் குழந்தை, இது கரெக்டு தாங்க. சரிங்களா? அப்போங்க நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. நெஞ்சு விடு தூது உமாபதி சிவாச்சாரியார், எலிவிருத்தம் திருத்தக்க தேவர், டம்பாச்சாரி விலாசம் வந்து யார் வரணுங்க? காசி விஸ்வநாதன் வரணும். ராவண காவியம் புலவர் குழந்தை. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சொற்பொருள்லேருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டினுங்க. இங்கே தவறாக இருக்கிறது எதுன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
வாயசம், வாயசம் அப்படின்னா காகம். ஸோ நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். வாயசம் அப்படின்னா காகம். ஆமாங்க, கரெக்டுங்க. கலபம் அப்படின்னா சந்தனம், கலபம்னா சந்தனம், இதுவும் கரெக்டு தான். வேழம் அப்படின்னா கிளி, தவறுங்க. ஓகேங்களா, இங்கே சி தான் தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா வேழம் அப்படின்னா என்ன வரக்கூடாது? கிளி வந்து வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ உரம் அப்படின்னா மார்பு, இது கரெக்டு தாங்க. சரிங்களா? அப்போது வாயசம்னா காகம், கலபம்னா சந்தனம், வேழம் அப்படின்னா என்ன வரணுங்க? கரும்பு. வேழம்னா கரும்பு வரணும். ஓகேங்களா? கிளி வரக்கூடாது. ஓகேங்களா? கிளினா வந்து தவறு. ஓகேங்களா? ஏன்னா பலாசானம், பலாசானம் அப்படின்றது தான் கிளியை குறிக்கக்கூடிய வார்த்தை. வேழம்னா கரும்பு, உரம்னா மார்பு, கரெக்ட். நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்கள். வாயசம்னா காகம், கலபம்னா சந்தனம், வேழம்னா கரும்புன்னு வரணும், பலாசனம் தான் கிளி வரணும், உரம்னா மார்பு, கரெக்ட். அப்போ சீதா எங்கே தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், கூற்றை கவனி, அதே சொற்பொருளிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளதாங்க. ஸோ டக்கு டக்கு நேரம் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டி, அனைத்துமே சரிதாங்க. ஏன்னா களிறு அப்படின்னா ஆண் யானை, கடத்தும்பி அப்படின்னா மத யானை. ஆமாங்க, கடத்தும்பி அப்படின்னா என்னது? மத யானை. துரங்கம் அப்படின்னா குதிரை, துரங்கம் அப்படின்னா குதிரை. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் அனைத்தும் சரி. நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்க. களிறு ஆண் யானை, கடத்தும்பி மத யானை, துரங்கம் வந்து குதிரை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தா இணை எது? ஓகேங்களா? ஸோ பொருந்தா இணை எது? நூ சிறு நூலா சிறப்பு நூல் பெயர்களுங்க, நூலுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சிறப்பு பெயர்கள் தான் அப்புறம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், வஞ்சி நெடும்பாட்டு. ஸோ வஞ்சி நெடும்பாட்டுன்னு அழைக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை, கரெக்டுங்க. இயற்கை அன்பு, இயற்கை அன்பு அப்படின்னா பெரிய புராணம், கரெக்டுங்க. கூடல் தமிழ், கூடல் தமிழ் அப்படின்னா மதுரை காஞ்சி, கரெக்டுங்க. அறவுரை கோவை அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு தாந்தாவர். ஏன்னா என்ன ஒரு அறவுரை கோவைனா முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? அறவுரை கோவை அப்படின்னா என்ன வரணும்? முதுமொழி காஞ்சின்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்போ வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை, இயற்கை அன்பு அப்படின்னா பெரிய புராணம், கூடல் தமிழ் அப்படின்னா மதுரை காஞ்சி, அறவுரை கோவை அப்படின்னா முதுமொழி காஞ்சி வரணும். ஓகேங்களா? அப்போ குறிஞ்சிப்பாட்டு அப்படின்றது வந்து தவறு. அப்போ டி தான் இங்கே வந்து ஆன்சர். அடுத்து தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் சிறுகதையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்?
சூப்பர், யாருங்க? வீரமாமுனிவர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழ் சிறுகதையின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் தாங்க. வீரமாமுனிவர் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? தமிழ் சிறுகதையின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. திவ்ய கவி என அழைக்கப்படுபவர் யார்? திவ்ய கவி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திவ்ய கவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் அழைக்கப்படுறார். ஓகேங்களா? சாரி, இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. திவ்ய கவி இல்லை, தெய்வ கவி. ஓகேங்களா? சாரி கேஸ், டைப் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைப் மிஸ்டேக் ஆயிருக்கு. ஸோ தெய்வக்கவி அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி, திவ்ய கவி அப்படின்னாலும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான். ஸோ இங்கே வி வந்திருக்கணும். ஓகேங்களா? அது டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்குங்க. சரிங்களா? அப்போது திவ்ய கவி, தெய்வக்கவி ரெண்டுமே யாரை தான் குறிக்குது? பிள்ளை பெருமாள் ஐயங்காரை தான் குறிக்குது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ சுரதா பற்றி நம்மளுக்கு தெரியும், ஓமை கவிஞர். பாரதியார் பற்றி நம்மளுக்கு தெரியும், மகாகவி. ஓகேங்களா? ஸோ அப்துல் ரஹ்மானை பொறுத்தவரையிலும் இவர் வந்து சூரிய கவி அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. சூரிய கவி அப்படின்னா தான் அப்துல் ரஹ்மான். இதெல்லாம் அப்படியே காதில் போட்டு வச்சுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காத்தவராயன் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? காத்தவராயன் எனும் இயற்பெயர் கொண்டவர் யார்? சூப்பர், இந்நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். அயோத்திதாச பண்டிதர் எப்படி அழைக்கப்படுறாரு? காத்தவராயன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க? அழைக்கப்படுறாரு. ஸோ காத்தவராயன் தான் அவரோட இயற்பெயர். அப்புறம் தான் அதனோட ஆசிரியர் பெயரை வந்து மாற்றின்னு இருப்பார். ஓகேங்களா? ஸோ சாலை இளேந்திரனோட இயற்பெயரை பொறுத்தவரையிலும் மகாலிங்கம். மகாலிங்கம் அப்படின்றத சாலை இளேந்திரன் வந்து பரிதிமாற் கலைஞர் நம்மளுக்கு தெரியும், சூரிய நாராயண சாஸ்திரி. கலாப்பிரியாவது நம்மளுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், சோமசுந்தரம். சோமசுந்தரம் அப்படின்றது அவரோட இயற்பெயர். ஓகேங்களா? அப்போ இங்கே காத்தவராயன் அப்படின்னு இயற்பெயர் கொண்டவர் வந்து அயோத்திதாச பண்டிதர். அடுத்து தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ உடனே நேரம் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. தமிழ் நாடக தந்தை யாருங்க? பம்மல் சம்பந்த முதலியார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பம்மல் சம்பந்த முதலியார் தான் தமிழ் நாடக தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ நம்ம இது ஏற்கனவே பார்த்தோம். மறுமலர்ச்சி, தமிழ் நாடக மறுமலர்ச்சின்னு கேட்டாங்கன்னா தான் கந்தசாமி. ஓகேங்களா? ஸோ அப்போ நாடக தந்தையானா பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா கந்தசுவாமி.
தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு கேட்டாங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேங்களா? தமிழ் நாடகத்தோட தலைமை ஆசிரியர்னு கேட்டாங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். ஓகேங்களா? இது மூணுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவரை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? நான் பிச்சமூர்த்தியா இருங்க, புது கவிதையின் தந்தை தான் நான் பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? ஸோ இதனால நான் வச்சு ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை கந்தசாமி, தமிழ் நாடகத்தின் தந்தைனா பம்மல் சம்பந்த முதலியார், இவர் புது கவிதையின் தந்தை, இவர் வந்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். அடுத்து வரலாற்று குறிப்புகளை பொதித்து பாடுவதில் வல்லவர் யார்? வரலாற்று குறிப்புகளை பொதித்து பாடுவதில் வல்லவர். சூப்பர், யாருங்க? பரணர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வரலாற்று குறிப்புகளை நிறைய தகவலை வச்சு பொதித்து பாடக்கூடிய அந்த வல்லவர் யாருன்னா பரணர் தான் வந்து அதில் வல்லவர். ஓகேங்களா? ஸோ துக்கத்திலே வந்து நகைச்சுவோட பாட வல்லவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமச்சந்திர கவிராயர். தலபுராணம் பாடுவதில் வல்லவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி கந்த கந்த மீனாட்சி சுந்தரனார். தாண்டகம் பாடுவதில் வல்லவர் திருநாவுக்கரசர். வரலாற்று குறிப்புகளை பொதித்து பாடுவதில் வல்லவர் பரணர். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது கொஸ்டின். கபிலரை வாய்மொழி கபிலன் என அழைத்தவர் யார்? கபிலரை வாய்மொழி கபிலன். சூப்பர், யாருங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாயால் தான் நம்ம என்ன பண்ணுவோம்? தேனை நக்கி சாப்பிடுவோம். ஓகேங்களா? அப்போது வாய்மொழி அப்படின்னு வந்தால் நக்கீரர். ஓகேங்களா? கபிலர் கூப்பிட்டவங்களோட அந்த ஷார்ட்கட் மட்டும். சரிங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தோன்னா இளமையாக இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க? ஸோ நல்ல இசை கேட்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இளமையாக இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல இசை கேட்பாங்க. வெறுத்து போல போல் கேள்வி கேட்பாங்க, நிறைய கேள்வி கேட்பாங்க இளமை பருவத்தில் எல்லாரும். இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ நல்லிசை கபிலன், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், இது ரெண்டுமே இளங்கேரனார். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், நம்ம என்ன பண்ணணும்? அழுக்கு இல்லாமல் இருக்கிறது தான் நம்மளோட ந நப்பாசையாக இருக்கும். அழுக்கே இல்லாமல் க்ளீனாக இருக்கணும்னு நம்மளோட நப்பாசை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போது புலனழுக்கற்ற அந்த நாளன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்கன்னா அது நப்பசலையார். ஓகேங்களா? அந்த சின்ன ஷார்ட்கட் தான், அதை போட்டு வச்சுங்க. ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான கொஸ்டின் நான் பார்க்கலாம் பாருங்கள். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த என கூறும் நூல் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்க பாருங்க. குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல். இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் வெயிட் ஆன்சர் தெரியல வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்படியே நம்ம சேனல் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.